வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, தாவீதின் பாவத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்படுகிற எச்சரிப்புகளை குறித்து கடந்த சில நாட்களாக சிந்தித்து வருகிறோம். தாவீதின் பாவம் தொடர்பான செய்தியை இன்றும் கேட்க இருக்கிறோம். ஒருவேளை தாவீதின் பாவத்தை பெரிதுபடுத்துகிறோம் என்று நினைக்க வேண்டாம். இது வேதாகமத்திலே கொடுக்கப்பட்டுள்ள ஒரு முக்கியமான அம்சமாயிருப்பதனாலே நாமும் அதை முக்கியப்படுத்தி கற்றுக்கொள்கிறோம். ஏன் தேவன் தாவீதின் பாவத்தை குறித்து எழுதுவதற்கு இத்தனை அதிகமான பக்கங்களை பயன்படுத்தியிருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த பாவம் தொடர்பான காலகட்டத்திலே தாவீதின் வாழ்க்கை மூலமாய் நமக்கு தேவன் கற்றுக் கொடுக்கும் ஆவிக்குரிய பாடங்களையும் நாம் கட்டாயமாக கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வேத பாடசாலை நிகழ்ச்சியை நாம் ஆரம்பித்த போதே இப்படி கற்றுக்கொள்வது நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு பயனுள்ளதாய் இருக்கும் என்பதை அறிந்து கொண்டோம். தாவீது தமது குற்ற உணர்வாகிய பிரச்சனையை எவ்வாறு கையாண்டார் என்பதைத்தான் தாவீதின் வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்கிறோம். தாவீதின் பாவத்தை குறித்து அறிந்து வருகிற நாம் மனநிலை தொடர்பான சில உண்மைகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதனுடைய மனநிலையில் இரண்டு பகுதிகளை பார்க்கலாம். ஒன்று, மேலோட்டமாய் தெரிகிற மனசாட்சி. இரண்டு, மறைந்திருக்கும் மனசாட்சி. நம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் நமது மனதிற்குள்ளேயே இரண்டு போராட்டமான எண்ணங்களை அடிக்கடி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். மேலோட்டமாய் நாம் தெளிவாய் அறிந்திருக்கிற நமது மனநிலையிலே நல்ல நேர்மறையான எண்ணங்கள் இருக்கும். உதாரணமாக, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், எனது மேய்ப்பன் மேல் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உண்டு என்ற நேர்மறையான எண்ணம் இருக்கும். அதே நேரத்தில் அடிக்கடி நாம் அமைதலாய் ஒரு ஓரத்தில் உட்கார்ந்து பல காரியங்களை குறித்து கவலைப்படுகிறவர்களாகவும் காணப்படுகிறோம். இப்படி கவலைப்படுவதின் விளைவாக நமக்கு வியாதிகள் வருகிறது, வயிற்று புண்கள் உருவாகிவிடுகிறது. மருத்துவர்களிடத்தில் செல்லும்போது உங்களது சரீர கோளாறுக்கு காரணம் நீங்கள் கவலைப்படுகிறீர்கள் என்று சொல்கிறார்.
தேவன் நமது மேய்ப்பராய் இருக்கிறபடியினால் நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. சரி, நமது மனதிற்குள்ளேயே பல முறை போராட்டமான எண்ணங்கள் உருவாகிறது. இந்த போராட்டங்களை எப்படி கையாள்வது? மனநல மருத்துவர்கள் நமது மனநிலையின் மத்தியில் ஒரு சுவர் எழுப்பி போராட்டத்தோடு உள்ள இரண்டு எண்ணங்களையும் வெவ்வேறு பகுதியில் இருக்கும்படியாய் செய்கிறோம் என்று கூறுகின்றனர். அதாவது, நமது மனதின் ஒரு பகுதியில் நமக்கு விசுவாசம் இருக்கிறது. எனவே கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார் என்று கூறுகிறோம். அதை நமக்கு நாமே சொல்லிக் கொள்ளும்போது நமக்கு குடல் புண் வியாதி இருக்கிறது என்பதை மறந்து போகிறோம். நமது மனநிலையின் அடுத்த பகுதியில் தனியே போய் உட்கார்ந்து கவலைப்படுகிறவர்களாய் இருக்கிறோம். இப்படியாக நாம் கவலைப்பட்டு கொண்டிருக்கும் போது நமக்கு விசுவாசம் உண்டு, நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை மறந்து போகிறோம். நமது மேல்மட்டமான மனசாட்சியில் எழுகிற எல்லா எண்ணங்களும் அடித்தள மனசாட்சியில் போய் நிரந்தரமாக தங்கிவிடுகிறது. நம் ஒவ்வொருவருக்கும் நல்ல நினைவாற்றல் உண்டு. ஒருவேளை எவ்வளவு விரைவில் மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம் என்பது வேறுபடலாம். ஆனால் நாம் அனைவருமே எல்லாவற்றையும் மனதில் வைத்திருக்கிறவர்களாய் இருக்கிறோம். மனநிலையை குழப்பி நாம் சிறு வயதிலேயே அடிக்கடி பார்த்த நமது குடும்ப வாகனத்தின் எண்ணை கேட்டால் கூட நம்மால் கூற முடியும். நமது அடித்தள மனசாட்சியிலே உள்ள எண்ண அலைகளானது ஒரு சிறந்த கணிப்பொறியை போன்றது. நமது மேல்மட்டமான மனதில் போராட்டமான எண்ணங்கள் இருக்குமென்றால் அது நமது அடித்தள மனசாட்சிக்கு சென்று அங்கே நிரந்தரமாய் தங்கிவிடுகிறது. இப்படியாக நமது அடித்தள மனதிலே குழப்பமான எண்ணங்களை சேமித்து வைக்கிறவர்களாய் மாறிவிடுகிறோம். இது மிகவும் ஆபத்தான பிரச்சனையாகும். ஏனென்றால் நமது அடிமனநிலை ஒரு குவளையைப் போல இருக்கிறது. இப்படி குழப்பமான எண்ணங்களினாலே அந்த குவளை நிறையும் போது நமது சரீரத்தில் விளைவுகளை உண்டு பண்ணுகிறதாயும் அது வெளிப்படக்கூடியதாயும் இருக்கிறது. நமது அடிமனதிலே இருந்து உருவாகும் இந்த சரீர பிரகாரமான அடையாளங்கள் நமது மனதில் உள்ள போராட்டங்களை நாம் சீக்கிரமாய் சரி செய்ய வேண்டும் என்று நமக்கு உணர்த்துகிறது. இந்த மனநிலை குழப்பங்களை, போராட்டங்களை நாம் எவ்வாறு கையாள்வது என்று வேத புத்தகம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. வேதாகமத்தில் உள்ள பல பகுதிகள் நமக்குள்ள அந்த போராட்டங்களை குறித்து சிந்தித்து அதற்கு சரியான முடிவுகளை எடுக்க வேண்டும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இதைத்தான் மனநல மருத்துவர்களும் கற்றுக் கொடுக்கிறார்கள். அவர்கள் கூறுவது என்ன? உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னவென்றால் உங்களுக்குள்ளே அநேக போராட்டமான எண்ணங்கள் இருக்கிறது என்று கூறுவார்கள். இந்த போராட்ட எண்ணங்களை கையாள்வது எப்படி?
வேத புத்தகத்தின் அடிப்படையில் ஆலோசனை கூறாத அநேகர் ஆவிக்குரிய சத்தியங்களை அடிப்படையாக கொண்ட ஆலோசனைகளை கொடுப்பதில்லை. அவர்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் உயர்வான நல்ல ஒழுக்க நெறிகளை கைக்கொண்டு வந்தாலும் மற்றவர்களுக்கு ஒழுக்க நெறியை கற்றுக் கொடுப்பதில்லை. அவர்கள் அது சமயம் சார்பான விஷயம் என்று விட்டுவிடுகிறார்கள். ஆனால் உங்களது போராட்டமான இந்த விஷயத்தில் நீங்களே ஒரு தெளிவான தீர்மானம் எடுக்க வேண்டும் என்றுதான் கூறுவார்கள். ஆனால் வேதாகமம் நமக்கு ஒழுக்கம் சார்ந்த சத்தியங்களை கற்றுக் கொடுக்கிறது. எது சரி எது தவறு என்பதை வேதாகமம் தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இதனை நாம் சரியாக புரிந்து கொள்ளும்போது நமது வாழ்க்கையில் சிறிய தவறு ஏற்பட்டாலும் அது நம்மை பாதிக்கிறது. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், எனக்கு பயம் ஒன்றுமில்லை என்று சொல்லிக்கொண்டே மனக்குழப்பத்துடனும் போராட்டத்துடனும் இருக்கும்போது நாம் பயத்தோடு தான் வாழ்க்கையை ஓட்டிக் கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, நமது அடிமனதில் இன்னமும் போராட்டம் நிறைந்தவர்களாகவே இருக்கிறோம். போராட்டமான மனநிலையில் நம்மை மிகவும் பாதிப்பது குற்ற உணர்வு. குற்ற உணர்வை நல்ல அடையாளம் என்றுதான் கூற வேண்டும். ஏனெனில் குற்ற உணர்வு நம்மை அழுத்துவதன் காரணம் நாம் நீதியான நியாயமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று விரும்புகிறோம். அதாவது உண்மையுள்ள வாழ்க்கை வாழ வாஞ்சிக்கிறோம். இந்த குற்ற உணர்வுதான் தேவன் எதிர்பார்க்கும் வாழ்க்கை நாம் வாழவில்லை என்பதையும் வெளிப்படுத்துகிறது. இதை இயேசு, கண்ணானது சரீரத்தின் விளக்காயிருக்கிறது, உன் கண் கெட்டதாயிருந்தால் உன் சரீரம் முழுவதும் இருளாயிருக்கும் என்று கூறுகிறார். இன்று அநேகர் இருள் நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் ஒழுக்கக்கேடான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தாலும் குற்ற உணர்வு அற்றவர்களாகவும் இரவில் நன்றாக தூங்குகிறவர்களாகவும் இருப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உயர்வான ஒழுக்க நெறி இல்லை. தேவனுடைய நீதியை நாம் ஏற்றுக்கொள்ளும் போது குற்ற உணர்வு என்ற பிரச்சனை நம்மை விட்டு அகன்று போகிறது. நாம் நமது பாவங்களை அறிக்கையிடும் போது தேவன் நம் ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறார். இதுதான் தாவீதின் பாவம் என்னும் பாடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் முக்கியமான சத்தியமாகும். தாவீதின் பாவத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற மற்றொரு சத்தியம் என்னவென்றால், இப்போதே இல்லையெனில் சற்று தாமதமாகவோ ஒவ்வொரு மனிதனும் தான் செய்த பாவத்தின் விளைவை அனுபவிக்க வேண்டியவனாய் இருக்கிறான். 2 சாமுவேலின் புத்தகம் 18 முதல் 18 வரையுள்ள அதிகாரங்களில் தாவீது தமது பாவத்தின் விளைவுகளை சந்திப்பதை படிக்கிறோம். தாவீதின் பாவத்தை குறித்த இந்த சரித்திரமானது பாவத்தை குறித்த 3 உண்மைகளையும் ரட்சிப்பை குறித்த 3 உண்மைகளையும் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. பாவத்தை குறித்த முதல் உண்மை, பாவத்திற்கு தண்டனை உண்டு. பாவத்திற்கு எதிர்காலத்திலும் நிகழ்காலத்திலும் தண்டனை உண்டு. ஆகவேதான் தேவன் பரலோகத்தை வெறுமையாக்கி இயேசுவை பூலோகத்திற்கு அனுப்ப வேண்டியதாயிற்று.
இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை விசுவாசிக்கும் போது பாவத்தின் எதிர்கால தண்டனையிலிருந்து தப்பிக்கொள்கிறோம். நாம் உலகில் பிறக்கும் போதே பாவி என்ற முத்திரை குத்தப்பட்டுள்ளது. இயேசு கிறிஸ்துவை இரட்சகர் என்று விசுவாசிப்பவன் ஆக்கினை தீர்ப்பிலிருந்து தப்பிக்கொள்கிறான். ஆனால் இயேசுவை விசுவாசியாதவன் எவனோ அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்டவன். நாம் எதிர்கால தண்டனையாகிய நரகத்திலிருந்து தப்பிக்கொள்கிறோம். அதே நேரத்தில் வேதாகமத்தில் பெரும்பாலான நேரங்களில் நிகழ்கால தண்டனை குறித்தே பேசப்படுகிறது. நிகழ்கால தண்டனை என்பது வீணாக செலவிடப்படும் வாழ்க்கையை குறிக்கிறது. நம் வாழ்க்கையை வீணாக கழிப்பது நிகழ்கால தண்டனைக்கு சமம். இயேசு கிறிஸ்து நரகத்தை குறித்து பேசும்போது ஹெகனா என்ற கிரேக்க வார்த்தையை பயன்படுத்தினார். இந்த வார்த்தையானது எருசலேமிற்கு வெளியே குப்பைகள் கொட்டும் இடத்தை குறிக்கிறது. அங்கு புழுக்கள் சாவதில்லை, நெருப்பும் அணையாமல் இருக்கும். அதிலிருந்து புறப்படும் துர்நாற்றத்தை பல மைல்களுக்கு அப்பாலும் உணர முடியும். கெஹனா என்ற வார்த்தையை மக்கள் சிந்திக்கும் போது வீணாக்கப்பட்ட என்பதையே சிந்தித்தார்கள். இயேசு நரகமும் வீணாக்கப்பட்ட வாழ்க்கையும் ஒன்றுதான் என்று கற்றுக் கொடுத்தார். பாவத்தின் மற்றுமொரு தண்டனை என்னவென்றால் அடிமைத்தனமாகும். மக்கள் தாங்கள் செய்ய விரும்புவதை செய்வதில்லை. அவர்கள் எதை செய்ய கட்டாயப்படுத்தப்படுகிறார்களோ அதையே செய்கிறார்கள். அவர்கள் கட்டாயத்தினாலும் பழக்க வழக்கங்களினாலும் கட்டுப்படுத்தப்படுகிறார்கள். இது அவர்கள் விடுதலையின்றி வாழ்வதையே காட்டுகிறது. இயேசு கிறிஸ்துவால் அருளப்படும் ரட்சிப்பு அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையை கொடுக்கிறது. பாவத்தை குறித்த இரண்டாவது உண்மை, பாவத்திற்கு வல்லமை உண்டு. சிறந்த மனிதனாகிய தாவீதையே பாவம் விழத்தள்ள முடியுமானால் பாவத்திற்கு உண்மையிலேயே வல்லமை உண்டு என்பதை மறுக்க முடியாது. இதனால்தான் பவுல் தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க கடவன் என்று கூறுகிறார். ஆனால் மனுஷருக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை என்றும் கூறுகிறார். பாவம் மிகுந்த வல்லமையுடையது. ஆகவே பாவத்தை குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பாவத்தை குறித்த மூன்றாவது உண்மை, பாவத்திற்கு விலைக்கிரயம் உண்டு. பணவீக்கம் ஏற்படும் இந்நாட்களில் கூட பாவத்தின் சம்பளம் மாறாததாய் இருக்கிறது. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று பவுல் ரோமர் 6:23 கூறுகிறார். இது சரீர பிரகாரமான மரணத்தை மட்டும் குறிப்பிடாமல் பாவத்தின் விளைவாகிய கசப்பான வாழ்க்கையையும் குறிப்பிடுகிறது. இதனை பாவக்கறை என்றும் குறிப்பிடலாம்.
ஒரு இளைஞன் முதல் முறையாக வீட்டை விட்டு வெளியே செல்லும் போது மிகவும் சுத்தமான வெண்மையான உடை அணிந்து செல்கிறான் என்று வைத்துக்கொள்வோம். அவன் முதலில் தன் உடையில் எந்தவித அழுக்கும் படாதவாறு கவனமாக இருப்பான். ஆனால் ஒரு நாள் அவனுடைய உடையில் சிறு கறை ஏற்படுகிறது. பின்பு மற்றொரு கறை ஏற்படுகிறது. தொடர்ந்து கறைகள் ஏற்படுகிறது. இவ்வாறாக கறைகள் படும்போது அவன் சுத்த உடையை குறித்த அக்கறை இல்லாதவனாக காணப்படுகிறான். ஆனால் அந்த கறைகளை அவன் அகற்ற முயலும் போது சில கறைகள் மறைவதில்லை. இது போன்றுதான் பாவக்கறைகளும் நாம் பாவத்தில் வாழும்போது சில பாவங்களை நம்மால் விட்டுவிட முடிவதில்லை. அதன் முடிவு மரணம். இரட்சிப்பின் மூன்று உண்மைகளை கற்றுக்கொள்வோம். இரட்சிப்பின் மூன்று உண்மைகள் பாவத்தின் மூன்று உண்மைகளினாலே தெளிவாக விளங்குகிறது. வேத புத்தகத்தை நாம் நன்றாக கவனிப்போம் என்றால் ஒரு நல்ல காரியத்தை சொல்லும் முன்பாக அதில் உள்ள கெட்ட காரியங்களையும் வேதாகமம் நன்றாய் விளக்குகிறது. பொதுவாக சிறந்த வைரங்களை காட்சிக்காக வைக்கும்போது அதன் பின்னணியத்தில் பளபளப்பான கருப்பு துணி விரிக்கப்பட்டிருக்கும். அதே போல பாவத்தின் உண்மைகளான தண்டனை, வலிமை, அதன் விலைக்கிரயம் ஆகியவற்றை வேதாகமம் கூறி ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக நம்மை ஏவுகிறது. ரட்சிப்பின் முதலாவது உண்மை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவத்தின் சம்பளத்தை, அதாவது தண்டனையை எடுத்து போட்டார் என்பதாகும். இதை வேதவசனம் நற்செய்தி என்று கூறுகிறது. நற்செய்தி ஒன்றே பாவத்தின் தண்டனைக்கு எதிராக தேவன் வைத்திருக்கிற ஒரு வழியாயிருக்கிறது. அன்றொரு நாள் இயேசு கிறிஸ்து நிக்கோதேமு என்னும் பரிசேயனோடு இரவு பேசிக் கொண்டிருந்த போது, நானே தேவனுடைய ஒரே பேரான குமாரன், நானே மெய்யான இரட்சகர் என்பதை தெளிவுபடுத்தினார். பாவத்தின் விளைவிற்கு தப்பிக்கொள்ளும்படியாக பிதாவானவர் வேறு எந்த மார்க்கத்தையும் வேறு எந்த இரட்சகரையும் அனுப்பவில்லை என்று கூறினார். இயேசு கிறிஸ்துவை விசுவாசி என்று இயேசு மிகவும் தெளிவாய் நிக்கோதேமுவுக்கு கற்றுக் கொடுத்தார். எனது வாழ்க்கையிலும் உங்களது வாழ்க்கையிலும் பாவத்தை அகற்றும் ஒரே வழி இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியே. எனவே இயேசு கிறிஸ்துவின் நற்செய்திதான் ரட்சிப்பிற்கான முதல் உண்மையாய் இருக்கிறது. ரட்சிப்பின் இரண்டாவது உண்மை, பாவத்தின் வல்லமை நம்மிலே செயல்படாதபடி பரிசுத்த ஆவியானவர் தடை செய்யக்கூடியவராய் இருக்கிறார் என்பதாகும். இதை குறித்து பவுல் ரோமருக்கு எழுதின நிருபத்தில் அதிகமாக பேசுகிறார்.
உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருப்பவர் பெரியவர் என்று 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் கூறுகிறது. தேவனுடைய வல்லமைக்கு அடுத்தபடியாக இந்த உலகில் பெரிய வல்லமை இருக்குமென்றால் அது பிசாசின் வல்லமை. ஆனால் நமக்கு ஒரு நற்செய்தி உண்டு. அது என்னவென்றால், தேவனுடைய வல்லமையானது பிசாசின் வல்லமையை விட, பாவத்தின் வல்லமையை விட பெரியது. நாம் பரிசுத்த ஆவியானவராலே எல்லாவற்றையும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம் என்று பவுல் கூறுகிறார். நாம் பாவத்தின் அடிமைத்தனத்தில்தான் வாழ வேண்டும் என்று அவசியமில்லை. தேவனுடைய கிருபையை நாம் பாராட்டும் போது பாவத்தின் வல்லமையை வெற்றி சிறக்கிறோம். பவுல் ரோமர் 5ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்களில் கூறுவதை கவனியுங்கள். நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். அவர் மூலமாய் நாம் இந்த கிருபையில் பிரவேசிக்கும் சிலாக்கியத்தை விசுவாசத்தினால் பெற்று நிலை கொண்டிருந்து தேவனுடைய மகிமையை அடைவோம் என்கிற நம்பிக்கையினாலே மேன்மை பாராட்டுகிறோம். நாம் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றது மட்டுமல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தேவனுடைய வல்லமையை, அதாவது பரிசுத்த ஆவியின் வல்லமையை பெற்றவர்களாக பிசாசிற்கும் உலகிற்கும் எதிர்த்து நிற்கவும் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் பலன் பெறுகிறோம். இரட்சிப்பின் மூன்றாவது உண்மை புரிந்து கொள்வதற்கு சற்று கருகலானது. இது பாவ கறைகளுக்கும் பாவ தழும்புகளுக்கும் பாவத்தின் விலைக்கிரயத்திற்கும் தொடர்புடையது. வேதாகமத்தில் நீதிமான்களாக்கப்பட்டு என்ற ஒரு வார்த்தையை படிக்கிறோம். தாவீதும் இந்த வார்த்தையை 51ஆம் சங்கீதத்தில் பயன்படுத்துகிறார். ஆகவே இது புதிய ஏற்பாட்டின் வார்த்தை மட்டுமல்ல, வேதாகமத்தின் முக்கியமான வார்த்தையாகும். நாளாகம புத்தகத்தை சாமுவேல் மற்றும் ராஜாக்களின் புத்தகத்தோடு தொடர்புபடுத்தி படிக்கும்போது சரித்திரம் இரண்டாவது முறை எழுதப்பட்டுள்ளது போல் தெரிகிறது. இதை படிக்கும்போது இந்த சரித்திர காலத்தை தேவன் ஏன் இரண்டு முறை வேதத்தில் கூற வேண்டும் என்ற கேள்வி எழும்பலாம். இதற்கு காரணம், நாம் சில உண்மைகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். சாமுவேலின் புத்தகத்திலும் ராஜாக்களின் புத்தகத்திலும் சரித்திரம் மனிதன் சரித்திரத்தை எப்படி பார்க்கிறானோ அப்படியே எழுதப்பட்டுள்ளது. ஆனால் நாளாகம புத்தகத்தில் தேவன் அந்த சரித்திர காலத்தை எப்படி பார்த்தாரோ அப்படியே அது எழுதப்பட்டுள்ளது. பழங்கால போதகர்கள் நாளாகம புத்தகத்தை விடுபட்ட காரியங்கள் என்று கூறுகின்றனர். ஏனென்றால் அநேக விடுபட்ட காரியங்கள் இதில் கூறப்பட்டுள்ளது. 2 சாமுவேலின் புத்தகம் முழுவதும் தாவீதின் பாவத்திற்கான விளைவுகளை கூறுகிறது. ஆனால் நாளாகம புத்தகத்தில் தாவீதின் வாழ்க்கை வாசிக்கும் போது தாவீதின் பாவத்தை குறித்ததான காரியம் எதுவும் கூறப்படவில்லை.
தாவீது பாவம் செய்தாலும் அதற்காக மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்பியதால் தேவனை பொறுத்த மட்டில் அவர் நீதிமான். ஆகவேதான் நாளாகமத்தில் தாவீதின் பாவங்கள் கூறப்படவில்லை. நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையையும் தேவன் முழுமையாக ஒளிப்பதிவு செய்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். பின்னர் அதை மீண்டுமாக இயக்கும் போது நமது வாழ்க்கையில் காணப்பட்ட பாவமான பகுதிகளை தேவன் அந்த நாடாவிலிருந்து வெட்டி எடுத்துவிட்டு நமது வாழ்க்கையில் பாவமே நடைபெறாததை போன்ற ஒரு வாழ்க்கையை காண்பிக்கிறவராய் இருக்கிறார். நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது மட்டுமல்ல, பாவமே செய்யவில்லை என்பது போன்ற சரித்திரத்தை கூறுகிறார். நாளாகமத்தில் தாவீதின் பாவ வாழ்க்கை விடுபட்டுள்ளதும் இந்த சத்தியத்தை வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. நீதிமான்களாக்கப்பட்டு என்ற வார்த்தைக்கு தொடர்புடைய மற்றொரு வார்த்தை தேவனுடைய பார்வையில் என்பதாகும். இது தேவனுடைய பார்வையில் நான் பாவமே செய்யாத ஒருவனாக கருதப்படுகிறேன் என்பதை குறிப்பிடுகிறது. எந்த கறையும் இல்லை, எந்த தழும்பும் இல்லை, எனது பாவத்தை குறித்த எந்த ஒரு அடையாளமும் என்னிலே இல்லாதபடி தேவனுடைய பார்வையில் சுத்தமானவனாக காணப்படுகிறேன். இருந்தாலும் நீதிமானாக்கப்படும் இந்த செயலானது இரண்டு வகைகளில் வருகிறது. தேவனுடைய பார்வையில் நாம் நீதிமான்களாக்கப்படுவது முக்கியமான ஒன்று. ஆனால் சில வேளைகளில் மனிதர்களுடைய பார்வையிலும் நாம் நீதிமான்களாக்கப்பட வேண்டியுள்ளது. உதாரணமாக, ஒருவர் கொலை குற்றம் செய்துவிட்டார் என்று வைத்துக் கொள்வோம். அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் அவர் சிறையில் இருக்கும்போது அவரை பார்க்க ஒருவர் வருகிறார். அவர் இயேசு கிறிஸ்துவின் அன்பை குறித்து அவரிடம் பகிர்ந்து கொண்டபடியினால் குற்றவாளி இயேசுவை தன் இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறார். இப்போது அவர் தேவனுடைய பார்வையில் கொலை குற்றம் செய்யாதவராக காணப்படுகிறார். ஆனால் அவருடைய விசுவாசத்தினால் அவர் உடனடியாக விடுதலை பெற்று வெளியே வர முடியும் என்று நினைக்கிறீர்களா? இல்லை, முடியாது. ஏனென்றால் உலக பிரகாரமாக நாம் நீதிமான்களாக்கப்படுவது வேறொரு காரியம். எனவேதான் தேவனுடைய பார்வையிலும் உலகத்தின் பார்வையிலும் நீதிமான்களாக்கப்படுவது முக்கியமாகிறது. தேவனுடைய பார்வையை பொறுத்த மட்டில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம்மை நீதிமான்களாக்கி நமது பாவக்கறைகள் நம்மிலிருந்து அகற்றப்பட முடியும். தேவன் நீ போ, இனி பாவம் செய்யாதே என்று கூறுகிறார். போதகர் ஒருவர் 83 வயதான ஒரு மனிதருடைய வீட்டிற்கு அழைக்கப்பட்டார். அந்த வயதான நபர் 82 வயதில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தனது இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். பொதுவாக இந்த வயதிலே ஆண்டவரை ஏற்றுக்கொள்வது நாம் அதிகமாய் கேள்விப்படுகிற ஒரு காரியம் அல்ல.
அவருடைய மனைவி போதகரிடத்தில் கூறிய காரியம் என்ன தெரியுமா? ஐயா, இவர் மனம் திரும்பிய பின்பு மிக உண்மையுள்ளவராக இருக்கிறார். என்றாலும் நீங்கள் அவரோடு சற்று பேச வேண்டும். ஏனென்றால் இவர் அதிக நேரத்தை தனிமையில் உட்கார்ந்து அழுவதிலே செலவு செய்கிறார். ஆனால் தனது மனதில் உள்ள காரியங்களை குறித்து அவர் பேசுகிறதில்லை என்று கூறினார். எனவே அந்த போதகரும் அந்த வயோதிப மனிதரோடு கூட தனது நேரத்தை செலவு செய்தார். பல நிமிடங்களுக்கு பிறகு அந்த வயதான நபர், எனது பிள்ளைகள், என்னுடைய பிள்ளைகள் என்று தேம்பினார். அவர் தாம் ஒரு நல்ல தகப்பனாக இல்லை என்பதை குறித்து வருந்தினார். எத்தனை கொடூரமாக எனது பிள்ளைகளை நடத்தியிருக்கிறேன் என்று கவலைப்பட்டார். அவருடைய கூற்றின்படி அவருடைய பிள்ளைகளின் சீரழிவிற்கு அவரே காரணம். ஏனென்றால் அவருடைய பிள்ளைகள் 2 பேர் மனநல மருத்துவமனையில் இருக்கிறார்கள். இந்த வயதான நபர் அவர்களுடைய இந்த பரிதாபமான வாழ்க்கைக்கு அவர்தான் காரணம் என்று எண்ணினார். இந்த வயதான தகப்பனார் இப்போது தேவனுடைய பார்வையில் எந்த குறைவும் இல்லாதவராக நீதிமானாக காணப்படுகிறார். ஆனால் தம் குழந்தைகளை பார்க்கும்போது பாவத்தின் தண்டனையை அவர்கள் பெற்றுக்கொண்டிருப்பதாக வருத்தப்படுகிறார். நமது வாழ்க்கையிலும் கூட சில குறிப்பிட்ட விளைவுகளை நாம் அப்புறப்படுத்த முடியாதபடி அது நம்மை பின்தொடர்கிறது. இதுதான் பாவத்தை குறித்த மூன்றாவது உண்மை. பாவத்தின் விலைக்கிரயமானது மிகவும் அதிகமானது. பாவத்தினால் ஏற்படும் தழும்புகள் சில நேரம் மாற்றி அமைக்கப்படவே முடியாததாய் போய்விடுகிறது. பாவம் எப்போதும் இரட்டையர்கள். ஏனென்றால் அநேக நேரங்களில் நாம் பாவம் செய்யும் போது மற்றொரு நபரோடு சேர்ந்து பாவம் செய்கிறோம். நாம் அவர்களையும் பாவத்திற்குள்ளே வழி நடத்துகிறோம். தொடர்ந்து நமது வாழ்க்கையில் மனம் திரும்புதல் ஏற்பட்டு விடுகிறது. ஆனால் அந்த சகோதரனுடைய இல்லையெனில் சகோதரனுடைய வாழ்க்கையில் நாம் ஏற்படுத்திய கறைகள் நீங்காத கறைகளாக மாறிவிடுகிறது. இது ஒரு முக்கியமான பிரச்சனை. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் ஒரு தவறான எண்ணம் இருக்கிறது. அதாவது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் முன் மோசமான சமுதாய வாழ்க்கை வாழ்ந்து மனம் திரும்பினால்தான் மற்றவர்கள் நமது சாட்சியை கேட்க விருப்பப்படுவார்கள் என்று நினைக்கிறார்கள். அவர்களுடைய பழைய வாழ்க்கையை சொல்லும்போது அநேகர் ஆச்சரியப்படும் வண்ணம் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் சாட்சி கூறும்போது உண்மையிலேயே பெரிய கூட்டம் அதை கேட்க வருகின்றனர். ஆகவே அநேகர் கருத்தாய் கேட்க வேண்டும் என்பதற்காக அதற்கு முன் தீமையான வாழ்க்கை வாழ்ந்து மனம் திரும்ப வேண்டிய அவசியம் இல்லை. வேதாகமம் பாவத்தை குறித்த மூன்று உண்மைகளை நமக்கு விவரிக்கிறது. பாவத்திற்கு தண்டனை உண்டு, வல்லமை உண்டு, பயங்கரமான விலைக்கிரயம் உண்டு. பாவத்தை குறித்த இந்த மூன்று உண்மைகளையும் தாவீதின் வாழ்க்கையில் உங்களால் பார்க்க முடிகிறதா?
பாவத்தின் தண்டனை குறித்து அவரது வாழ்க்கையில் படித்தோம். எனவேதான் தாவீது மனம் திரும்புதலை குறித்தும் பாவ அறிக்கையை குறித்தும் அத்தனை கரிசனை உள்ளவராய் இருந்தார். பாவ அறிக்கையும் மனம் திரும்புதலும் பாவத்தின் தண்டனைகளை விட்டு அகற்றும் என்பதை தாவீது விசுவாசித்தார். அதுதான் நற்செய்தி. பாவம் என்பது வல்லமை. தேவனுடைய மனிதனாகிய தாவீதே பாவத்தில் விழ முடியும் என்றால் நாம் எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பாவத்தின் வல்லமையை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு வல்லமை உண்டு என்றால் அது பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையாகும். பாவத்திற்கு விலைக்கிரயம் செலுத்த வேண்டும். தாவீது முதலில் சிறு குழந்தையை இழந்தார். பின்னர் வனாந்தரத்திற்கு அவரது குமாரனால் விரட்டியடிக்கப்பட்டார். கடைசியில் தமது குமாரனாகிய அப்சலோமையும் இழந்தார். எனவே தான் வேதாகமம் தாவீதின் பாவங்களை அத்தனை தெளிவாய் விளக்குகிறது. தாவீதின் பாவத்தை குறித்து வேதாகமம் நமக்கு கூறுவது ஒரு நல்ல செய்தி என்று சொல்லலாம். ஏனென்றால் தேவன் தாவீதின் வாழ்க்கையில் இரட்சிப்பின் மூன்று உண்மைகளையும் விளங்க பண்ணியிருக்கிறார். ஆகவே பாவத்திற்கு உட்படாமல் தேவன் நம்மை இரட்சிப்பின் பாதையில் தினந்தோறும் நடத்திச் செல்ல ஜெபிப்போம். இரட்சிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டவர்களாய் வாழ்வோம்.
இந்நிகழ்ச்சியை கேட்டமைக்கு நன்றி கூறுகிறோம். எமது முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு.